ஸ்டாலின் கையில் எடுத்த பிளான் பி, அதிமுகவுக்கு ஸ்கெட்ச், அதிர்ச்சியில் எடப்பாடி. சற்று முன் கிடைக்கப்பெற்ற முக்கியமான செய்திகள். 2026 சட்டமன்ற தேர்தலில் மிக தீவிரமாக எதிர்நோக்கி வருகிறது திமுக. கடந்த தேர்தலில் அதிமுக 60க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்ற நிலையில் இந்த முறை அதனை பாதியாக குறைக்க வேண்டும் என திட்டமிட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக கடந்த 2021 தேர்தலில் திமுக கூட்டணி கட்சிகள் தோல்வியடைந்த தொகுதிகளில் திமுகவே களமிறங்க இருப்பதாகவும் திமுக வென்ற தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்க இருப்பதாக சொல்லப்படுகின்றது. 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் நிலையில் அதிமுக மீண்டும் எழுந்து நிற்கும் வாய்ப்பையே தொடக்கத்திலிருந்தே முடக்க வேண்டும் என்ற நோக்கத்தோட திமுக தலைமை ஒரு புதிய அதிரடி வியூகம் வகுத்திருப்பதா அரசியல் வட்டாரங்களில் வலுவான தகவல்கள் வருகின்றன. குறிப்பாக 2021 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்ற 66 தொகுதிகளையும் விரிவாக ஆய்வு செய்த திமுக இந்த முறை அந்த எண்ணிக்கையை 30க்குள் தாண்டவிடக்கூடாது என்கின்ற இலக்கை நிர்ணயித்ததாக சொல்லப்படுகிறது. 2021இல் அதிமுக ஆதிக்கம் செலுத்திய 66 தொகுதிகளில் திமுக கூட்டணி கட்சிகள் போட்டியிட பல தொகுதிகளில் தோல்வி ஏற்பட்டது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு அப்போது 6 தொகுதிகள் வழங்கப்பட்ட நிலையில் அதில் 2 தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெற்றது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வழங்கப்பட்ட தொகுதிகளில் 2இல் வென்றாலும் மீதமுள்ள 8 இடங்களில் அதிமுக வேட்பாளர்களே கைப்பற்றினர். அதேபோல் விசிக போட்டியிட்ட 6 தொகுதிகளில் 4 மட்டுமே வெற்றி கிடைக்க 2 தொகுதிகள் அதிமுகவுக்கே திரும்பின. மேலும் காங்கிரசுக்கு வழங்கப்பட்ட 6 தொகுதிகளில் கட்சி தோல்வியை பதிவு செய்ததால் அந்த 6 இடங்களையும் அதிமுக சுலபமாக கைப்பற்றியது. இந்நிலையில் இந்த தரவுகளை வைத்து கூட்டணி கட்சிகள் போட்டியிடும் இடங்களில் வெற்றி வாய்ப்பு குறைகிறது என்ற முடிவுக்கு திமுக தலைமை வந்திருக்கிறதா அறிவாலய வட்டாரங்கள் கூறுகின்றாங்க. இதற்காக 2026இல் புதிய வியூகம் தயாராகிறது. குறிப்பாக கடந்த முறை கூட்டணி கட்சிகள் தோல்வியடைந்த முக்கியமான தொகுதிகளில் இந்த முறை திமுகவே நேரடியாக களமிறங்க முடிவெடுத்திருப்பதாக தெரிகிறது. இதற்கிடையில் தொகுதி பங்கீட்டில் கூட திமுக தீர்மானமான அணுகுமுறையை பின்பற்றப் போகிறது என்கிறார்கள். காங்கிரசுக்கு வரும் 2026 தேர்தலில் 20 தொகுதிகள் மட்டுமே வழங்கப்படும் எனவும் மற்ற கூட்டணி கட்சிகள் மொத்தமாக 40 தொகுதிகளுக்குள் போட்டியிட வைக்கவும் எனவும் அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றாங்க. அதே நேரத்தில் விசிகாவுக்கு மட்டும் கடந்த முறை வழங்கப்பட்டதை விட 2 தொகுதிகள் கூடுதலாக தரும் எண்ணம் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.
ஆனால் அதே சமயம் கூட்டணி கட்சிகளுக்கு தேவையற்ற அளவு அதிக தொகுதிகள் கொடுக்கக்கூடாது என்ற உறுதியான நிலைப்பாட்டில் இருக்கிறது திமுக தலைமை. மேலும் மதிமுக இதர சிறு கட்சிகள் 2021 போலவே திமுக சின்னமான உதயசூரியனில் போட்டியிட வைப்பது போன்ற திட்டங்களும் பரிசீலனையில் உள்ளதாக சொல்லப்படுகிறது. இது திமுகவின் வாக்கு சிதறலை தடுக்கவும் சிறு கட்சிகளின் நிலையை கட்டுக்குள் வைத்திருக்கவும் உதவும் என கருதப்படுகிறது. மொத்தத்தில் அதிமுகவை இந்த முறை 30 தொகுதிகளுக்குள் சுருக்கிவிட வேண்டும் என்பதுதான் இந்த வியூக அடிப்படை என்று சொல்லப்படுகிறது. இதனால் என்ன செய்வது என்று தெரியாமல் எடப்பாடி நிலைப்பாடு ரொம்பவும் மோசமாக உள்ளது. தொடர்ந்து கட்சியிலிருந்து அனைவரும் வெளியேறி கொண்டே செல்கின்றனர். அதனால் எடப்பாடி கூடிய விரைவில் ஆளே அடையாளம் தெரியாமல் காணாமல் போய்விடுவார் என்றும் தொடர்ந்து செய்திகள் வந்த வண்ணம்தான் இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் எடப்பாடியுடன் கூட்டணிக்காக எந்த கட்சிகளும் செல்லவில்லை. தொடர்ந்து கூட்டணிக்காக காத்திருக்கும் எடப்பாடிக்கோ அது பேரதிர்ச்சியாக உள்ளது.